ஜெயம் ரவி உள்ளே வர்றாரு. அப்போ சிவகார்த்திகேயன் வேற ஒரு சிவகார்த்திகேயனாக மாறுகிறார். ஒரு அமைதியாக இருந்த சிவகார்த்திகேயன் ஒரு போராட்ட வீரனாக, எழுச்சிமிக்க சமுதாய விழிப்புணர்வை வலியுறுத்துகிற ஒரு கதாநாயகனாக மாறுறாரு சிவகார்த்திகேயன். ரெண்டு சிவகார்த்திகேயன் நாம் அதில் பார்க்கலாம். சிவகார்த்திகேயன் ஹீரோவா, அதர்வா முரளி ஹீரோவான்னு பல கட்டங்கள் நமக்கு சந்தேகம் வரும். அந்த அளவுக்கு அவர் எளிமையானவனாகவும் இவர் வீரமுள்ளவனாகவும் பரிமளித்திருக்கிறார்கள். பிரமாதமான திரையம் ரவி அங்கே ஒரு அயோக்கியத்தனமான காவல்துறை அதிகாரியாக, கர்ண கொடூரமான செயல்களை செய்கிற அதிகாரியாக வருகிறார். ஜெயம் ரவியை நம்ம பல படங்களை சாக்லேட் பாயாக பார்த்துருக்கோம். தனி ஒருவன் படத்தில் நாம் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக பார்த்துருக்கோம். இந்த படத்தில் வேற மாதிரினா இனிமேல் ஜெயம் ரவி ஹீரோவாக நடித்தா ஏற்றுக்க மாட்டான். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். இப்போது நாம் பார்க்க போவது பராசக்தி படத்தின் திரை விமர்சனம். எப்படி பராசக்தி கலைஞர் வசனத்தால், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்பால், கிருஷ்ணன் மஞ்சி இயக்கத்தால் அப்போது மிகப்பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தியதோ அதே போல இந்த பராசக்தி கண்டிப்பாக ஏற்படுத்தும். பராசக்தி படத்தில் சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி, அதர்வா முரளி, ஸ்ரீ லீலா மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். இந்த படத்துக்கு ரவி கே சந்திரன் ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். ஜி.வி. பிரகாஷ்குமார் இசையமைத்திருக்கிறார். கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார் சுதா கொங்கரா. 1960களில் நமக்கு தெரியும் இந்திய எதிர்ப்பு போராட்டம் எந்த அளவுக்கு வீரியமாக இருந்தது. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை ஆரம்பித்தது மாணவர்கள். அந்த மாணவர்கள் அமைத்து கொடுத்த அடித்தளம் இந்திய எதிர்ப்பு போராட்டம். அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் தான் ஆட்சிக்கு வருவதற்கு பேரறிஞர் அண்ணா முதலமைச்சர் அவருக்கு காரணமாக அமைந்தது. அன்றைக்கு ஒவ்வொரு கல்லூரியிலும் உள்ள மாணவர் தலைவர்கள் தான் ஹீரோக்கள். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சிவகார்த்திகேயன் ஒரு அரசு ஊழியர். அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருக்கிற ஒரு சாதாரண பாமர அரசு ஊழியர். அவருடைய தம்பி அதர்வா முரளி காலேஜில் படிக்கிறார். கல்லூரியில் படிக்கும்போதே சமூக விழிப்புணர்வு போராட்டங்களை நடத்துகிறார். அதில் ஒன்று இந்திய எதிர்ப்பு போராட்டம். எப்படியாவது நான் மொழி திணிப்பை ஏற்க வேண்டும் என்று போராட்ட குரல் கொடுக்கிறார். அவருக்கு மாணவர்கள் ஆதரவு கொடுக்கிறார்கள். ஆனால் சிவகார்த்திகேயனுக்கு துளியும் பிடிக்காது. டேய், காலேஜ் போறியா, படிச்சியா, பட்டம் வாங்கினியா, வேலைக்கு போறியான்னு இருக்கு. உனக்கு எதுக்கு இந்த வேலை, நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், நீ இந்த மாதிரி போராட்டம் போராட்டம் அலையிறியோ என்று வெறுப்பாக பேசி கொண்டிருப்பார், திட்டுவார். இதையெல்லாம் அதர்வா முரளி காதில் போட்டுக்கவே மாட்டார். ரயிலெல்லாம் மறிப்பார்.
அந்த சமயத்தில் ஜெயம் ரவி அங்கே ஒரு அயோக்கியத்தனமான காவல்துறை அதிகாரியாக, கர்ண கொடூரமான செயல்களை செய்கிற அதிகாரியாக வருகிறார். அவருக்கு அரசு கொடுத்த பணி என்னன்னா, இந்த மாணவர் போராட்டத்தை எப்படியாவது நிறுத்தணும், நீ என்ன பண்ணியோ ஏது பண்ணியோ தெரியாது என்று மேலிடத்திலிருந்து உத்தரவாகிறது. இதனால அவர் கீழே உள்ள காவல்துறையினரை எல்லாரையும் எல்லா இடத்துலையும் கண்டபடி சுட்டு தள்ளு, எவனு எதிர்பார்க்காத, இறக்கம்லாம் கிடையவே கிடையாது, சுட்டு தள்ளு. அந்த சுட்டு தள்ளுடைய பயத்தில் இந்த எல்லா பேரும் போராட்டத்துலேருந்து ஓடணும் அப்படிங்கிறது அவருடைய எய்ம். அந்த மாதிரியான ஒரு மோசமான ஒரு விஷயம். ஜெயம் ரவியை நம்ம பல படங்களை சாக்லேட் பாயாக பார்த்துருக்கோம். தனி ஒருவன் படத்தில் நாம் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக பார்த்துருக்கோம். இந்த படத்தில் வேற மாதிரினா இனிமேல் ஜெயம் ரவி ஹீரோவாக நடித்தா ஏற்றுக்க மாட்டான். மிகப்பெரிய கொடூரமான வில்லனாக இந்த படத்தில் ஜெயம் ரவி அவதாரம் எடுத்திருக்கிறார். இதுவரைக்கும் அவர் ஹீரோவாக நடித்த படங்கள் கூட பெருசாக இல்லை. இந்த படத்தில் அவருடைய வில்லத்தனம் கொடியெட்டி பறக்கிறது. அதேமாதிரி அதர்வா முரளி இதுக்கு முன்னால் நிறைய சாக்லேட் பாயாக நடிச்சிருக்காரு. அந்த சாக்லேட் பாய் படங்களும் நமக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் இந்த படத்தில் அவருடைய இன்னொரு பரிணாம வளர்ச்சியை நாம் பார்க்குறோம். அதாவது போராட்டம், மாணவர் போராட்ட தலைவன், அதாவது சிவகார்த்திகேயன் ஹீரோவா அதர்வா முரளி ஹீரோவான்னு பல கட்டங்கள் நமக்கு சந்தேகம் வரும். அந்த அளவுக்கு அவர் எளிமையானவனாகவும் இவர் வீரமுள்ளவனாகவும் பரிமளித்திருக்கிறார்கள். பிரமாதமான திரைக்கதை, அதில் எந்த சந்தேகமுமே இல்லை. அதர்வா முரளி இதுக்கப்புறம் நிறைய படங்களில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், கதாநாயகன் நடிப்பார். இந்த படத்தில் முதல் படம் ஸ்ரீலீலா. இதில் அவர் கதாநாயகி நடிச்சிருக்காரு. விழுந்து விழுந்து வழக்கம் போல கதாநாயகி பண்ணுற மாதிரி சிவகார்த்திகேயனை விழுந்து விழுந்து காதலிப்பார். ஸ்ரீலீலாவுக்கு இது முதல் படம்னே தெரியல, சொந்த குரலை பேசியிருக்காரு. ஏன்னா ஸ்ரீலீலா எந்த ஒரு கதாநாயகியுமே சொந்த குரலை பேசணும்னு விரும்ப மாட்டாங்க. ஆனால் சுதா கங்கரா வற்புறுத்தியரின் பேரில் இந்த படத்தில் ஸ்ரீலீலா சொந்த குரலை பேசியிருக்காரு. ஆனால் நம்ம தூரத்துலேருந்து கேட்கும்போது கீர்த்தி சுரேஷ் குரல் மாதிரியே இருக்குது. அதில் எந்த வித மாறுபட்ட கருத்தும் இல்லை. ஸ்ரீலீலா இதுக்கப்புறம் முன்னணி கதாநாயகியாக நிச்சயமாக பலம் வருவார், அதில் சந்தேகமே இல்லை. இதில் செட்டு நாம் பாராட்டணும். இப்போ சமீபத்தில் நீராவி என்ஜின் எங்கேயுமே கிடையாது. இதுக்காக தேடி பிடிச்சி இலங்கைக்கு போய் அங்கே ஒரு நீராவியை வாடகைக்கு எடுத்து பெரிய செட்டு போட்டு எடுத்திருக்காங்க. நிறைய செலவு, அதில் எந்த சந்தேகமே இல்லை. செட்டு மாதிரியே தெரியல. செட்டுகள்லாம் நம்மளை அப்படியே ஒரு அதிர்ச்சி வயப்படுத்துறது, மெய்சிலிருக்க வைக்கிறது. அந்த அளவுக்கு படத்தினுடைய இயற்கைத்தன்மை நம்மை ஈர்க்க வைக்கிறது. அதாவது எப்படி அமரனில் வந்து போர்க்காட்சிகள் அமைந்தது, போர்க்காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம நேரில் பார்க்குற மாதிரியே இருக்கும். அதே மாதிரி இந்த படத்தில் போராட்ட களங்கள், அந்த ரயில் மறிப்பு போராட்டம் எல்லாம் உண்மையிலேயே நமக்கு அந்த சமயத்தில் இருந்த எங்களுக்கே இந்த படத்தை பார்க்கும்போது வேற மாதிரி இருக்குது. அந்த இந்திய போராட்டத்தினுடைய விளைவுகள் என்ன நடந்துச்சுங்கிறதெல்லாம் இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு தெரியாது. அந்த விஷயத்தில் சுதா கொங்கராவை நம்ம கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். ரவி கே சந்திரன் ஒளிப்பதிவு, அவர் ஒளிப்பதிவு மேதை. இந்த படத்தில் வெற்றிக்கு முதுகெலும்பாக பயணித்திருக்கிறார் ரவி கே சந்திரன். எல்லா காட்சிகளுமே நம் மனசு அப்படியே ஒரு கசக்கு கசக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு இயல்பான ஒரு காட்சி அமைப்புகள். இந்த கால இளைஞர்களுக்கு மொழி திணிப்பு போராட்டம் என்றால் என்ன என்பதை படம் அழகாக விவரிச்சிருக்கு. எனவே இளைய தலைமுறையினர் கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்கணும், அதில் எந்த சந்தேகமே இல்லை. இப்போ சமீப காலமாக மணிரத்னம் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அவர் நிறைய இயல்பான படங்களை எடுத்தார். கர்ணன் படத்தையே தமிழில் மாற்றி தளபதி என்று படத்தை வெற்றி படம் கொடுத்தவர். அவர் எப்போ சோர்வு அடைஞ்சார்னா மணிரத்னம் இருவர் படம், அது ஒரு அரசியல் படம், அந்த படத்தில் தோல்வியை சந்திச்சார். ஏன்னா அரசாங்க கொடுமை, சென்சார் கொடுமை எல்லாம் சேர்த்து படத்தை கெடுத்துருச்சு. ஆனால் அதனால அதுக்கப்புறம் அவர் கமர்ஷியல் ஆகிட்டாரு மணிரத்னம். மணிரத்னத்திடம் பயிற்சி பெற்றவர் சுதா கொங்கரா, பாலாவிடமும் பயிற்சி பெற்றவர் சுதா கொங்கரா. மணிரத்னத்தை எங்கப்பா இப்போ காணோம், எங்கேயா போனாரு? அவர் சமீபத்தில் எடுத்த பொன்னியின் செல்வன் கூட போகலையே அப்படிங்கிற ஒரு உணர்வுகள் நமக்கு இருந்தன. ஆனால் இப்போ மணிரத்னம் எங்கேயும் போகல, மணிரத்னம் அப்படியே சுதா கொங்கராவாக மாறி இருக்கிறார். இனிமே சுதா கொங்கரா வந்து நம்ம மணிரத்னம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பிரமாதப்படுத்தி இருக்கிறார் தன்னுடைய இயக்கத்தில். திரைக்கதை பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் செல்கிறது. அதாவது நாம் எத்தனையோ படங்களை பார்த்துருக்கோம், அந்த படங்கள் நம்ம மனசை கசக்காது. ஒரு காமெடி இருக்கும், சிரிப்போம், டான்ஸ் இருக்கும், சந்தோஷப்படும். இந்த படம் அப்படி இல்லை. சந்தோஷத்தையும் நமக்கு சில படிப்பினைகளையும் புதிய விஷயங்களையும் கற்றுத்தருகிறது பராசக்தி. சுதா கொங்கரா அந்த இசை வெளியீட்டுகளால் சிரித்து அப்படியே சந்தோஷமா இருந்தார். ஆனால் அதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னால் நான் இந்த படத்தை மன உளைச்சல் பட்டுட்டேன், நான் விலகுகிறேன்னு சொன்னார். நிச்சயமாக விலக மாட்டார். மீண்டும் ஒரு மிகப்பெரிய உச்சத்தை எட்டுவார் சுதா கொங்கரா. மிகச்சிறந்த இயக்குநர்கள் ஒருவராக நிச்சயமாக சுதா கொங்கரா வலம் வருவார். அதுக்கு இந்த படம் ஒரு எடுத்துக்காட்டு. எப்படி 1950களில் பராசக்தி வெற்றி கொடி நாட்டியதோ அதே போல் 2026 மிகப்பெரிய வெற்றி படமாக வலம் வரும் பராசக்தி. இது சிவகார்த்திகேயனுடைய நடிப்பு வேற ரேஞ்சு.
அதாவது எப்போ ஜெயம் ரவி உள்ளே வர்றாரோ அப்போ சிவகார்த்திகேயன் வேற ஒரு சிவகார்த்திகேயனாக மாறுகிறார். ஒரு அமைதியாக இருந்த சிவகார்த்திகேயன் ஒரு போராட்ட வீரனாக எழுச்சிமிக்க சமுதாய விழிப்புணர்வை வலியுறுத்துகிற ஒரு கதாநாயகனாக மாறுறாரு சிவகார்த்திகேயன். ரெண்டு சிவகார்த்திகேயனாக அதில் பார்க்கலாம். ஒருவர் அமைதியானவர், ஒருவர் எழுச்சி மிக்கவர். சிவகார்த்திகேயனுடைய நடிப்பு வேற ரேஞ்சுக்கு போயிட்டுங்க. இனிமே அவர் வந்து எல்லா கேரக்டர்களுக்கும் நல்ல கேரக்டர்களுக்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். சிவகார்த்திகேயனுடைய வெற்றி மகுடத்தில் இன்னொரு மாணிக்கக்கல் கிரீடமாக நிச்சயமாக பராசக்தி இடம்பெறும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கிளைமேக்ஸ் காட்சி வேற ஒரு கதைக்களத்துக்கு போகுது. இந்த கிளைமேக்ஸ் காட்சி படம் பார்த்து விட்டு வருகிற ஒவ்வொருவரும் இதயத்தை கசக்கி பிழிந்து கொண்டு வருவார்கள். கிளைமேக்ஸுக்காகவே இந்த படத்தை திரும்ப திரும்ப பார்க்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். ஒரு வரலாற்று பதிவை, அதுவும் ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள வரலாற்று பதிவை முன்னை விட அழகாக நேர்த்தியாக இதயத்திலே உரசும்படியாக எடுத்திருக்கிறார் சுதா கொங்கரா. இந்த படத்தை கண்டிப்பாக நீங்கள் தியேட்டரில் போய் பார்க்கணும். தியேட்டரில் போய் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்னதெல்லாம் உண்மைன்னு தெரியும். மீண்டும் பல முறை உங்கள் நண்பர்களை அழைத்து செல்வீர்கள், உங்கள் குடும்பத்தினரை அழைத்து செல்வீர்கள். மிக முக்கியமான வரலாற்று நிகழ்வுகளை அடிப்படையாக கொண்ட படம் பராசக்தி. தியேட்டரில் போய் பாருங்க.